வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. ஹலோ வணக்கம் மக்களே, நான் Sun Thanesh. எல்லாருக்கும் வந்து இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் இந்த யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை, அதாவது மூக்கம் கடற்கரை போகிறோம். பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து நிறைய மக்கள் மெருவினம், நல்ல ஃபன்னாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து முக்கியமான ஒரு பகுதி உண்டு. இங்கே வந்து எல்லாரும் வந்து நல்ல ஒரு பொழுதுபோக்கை பார்த்தீங்கன்னா சின்னங்களை வந்து விளையாடி வந்தோம். என்ன மாதிரி வந்து இந்த கடற்கரை இருக்குது, எவ்வளோ மக்கள் அமைக்க காட்ட போகிறோம் நீங்கள் பார்க்கலாம். முக்கியமாக மக்களை வந்து எங்கள் சொன்னதுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நாங்கள் இப்போ எங்கள் இந்த கடற்கரையை வந்து சுற்றி பார்க்கலாம். நாங்கள் அந்த யாழ்ப்பாணம் பருத்தித்துறை தும்பல ரோடால் அப்படி நேராக வந்தோம்டா பாருங்க. அப்படி எங்கேயாலும் வந்தோம்டால் இதில் பட்டாமெல்லாம் வந்து வச்சிருக்கு வீட்டுக்கு வெளியில். அக்கா இருந்தால் ஏற்ற போயினா பாருங்கள், எவ்வளவு மோட்டார் பைக்கெல்லாம் நிற்கிற லைனில் வா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து போய்க்கொண்டிருக்கணும் பீச்சுக்கு. இங்கே ஆட்டோக்கள் எல்லாம் பாருங்க எவ்வளோன்னு சொல்லி. இன்னும் பார்த்தீங்கன்னா நேரம் சரியா இப்போ 5:03, 5 மணி ஆச்சுது. இதுதான் ஆக்கெல்லாம் மெரிவினம். என்ன மாதிரின்னு பாருங்க. சரியா வந்து கடல் இப்போ கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டு இப்போ கொஞ்சம் மழையெல்லாம் கூடானே, அதால் இல்லாடி தூரம் நடந்து போகணும். இதுக்குள்ள பாருங்க இந்த பார்க்கிங், இதுக்குள்ள இங்கால மோட்டர் சைக்கிள் கார் பார்க்கிங்லாம் இருக்குது. இங்கால சின்ன கடை உண்டு, பொக்பான் அதெல்லாம் விற்கணும். இப்படி வந்தால் அம்மாடியோ எவ்வளோ மோட்டர் பைக் பார்த்தீங்களா, நிறைய மோட்டர் பைக் வந்தாச்சு. லைன் லைன்லாம் அப்படி இருக்கா. இந்தியாவிலேயும் ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை மாதிரி வேறங்க. சின்னாக்கள்லாம் ஃபன் பண்ணிடணும் கொஞ்சம் வந்து. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. ரைட், நல்லா சின்ன பாருங்க காரெல்லாம் அப்படியே லைனில் நிற்கிது. இன்னொரு கொஞ்சம் டைமால இந்த இடத்தால நடந்து போயிடலாம், அவ்வளோத்துக்கு செம கிரௌடாக இருக்கும். இதில் சின்ன சோளமெல்லாம் வச்சு வைக்கிற மாதிரி இருக்குண்டா. பார்த்தீங்களா மக்களே, யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மூக்கம் கடற்கரை.
அங்கால போனோம்னால் நிறைய மக்கள் நிற்கிறோம். அங்கால பார்த்தோம்னால் சொல்லப்போனால் நூற்றுக்கணக்கான பேர் நிற்கிறோம். வட்டமான பேர் நிற்கிறோம். இப்படி போமே, ஆமாம் போமே, அப்படி போமா. இங்கால சோளமெல்லாம் அப்படியே சுர சுர நிற்கிறோம். போமே போமா. ஐஸ்கிரீம் மேல அப்படியே லைன் லைனா நிக்குதா? நாகேஷ், லக்ஷ்மி, இப்படியே பார்ப்போம். அண்ணா இப்படி போமா. இங்கால கரஞ்சுட்டார் வேற அந்த வண்டியில் நிற்குது. இங்காலேயும் ஒரு ஐஸ்கிரீம் கடை, ராஜ் ஐஸ்கிரீம் கடை. பாருங்க அவ்வளோ பேர் இங்கே இருக்க மேடம். அப்படியே லைனில் பார்த்தோம்னா ஃபுல்லாக அப்படியே ஆக்கலாம். இங்கால இந்த சின்னாக்கெல்லாம் விளையாடலாமா?
என்னண்டு சரியா ஒரு நாளை ஒரு 6 மணிக்குள்ள நல்லா அங்கே வருமா ரோட் வரும். அப்படி வந்த பண்ணால் வா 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 வட்டம் வாங்கால எனக்கு வேறு நிற்குதா? நிறைய நிற்குதா? அதான் ஏன் இந்தியாவில் வந்து சின்ன ஒரு பார்க் ஒன்று இருக்கு, சின்ன கண்ட பார்க் ஒன்று. சின்னாக்க வந்து விளையாடுற மாதிரி சின்ன ஒரு பார்க். ஆனால் கொஞ்சம் பழுதா போச்சு இந்த விளையாட்டு பொருட்கள்லாம். இப்படியே வந்த பண்ணால் மூக்கம் கடற்கரை. பொதுவாக வந்து பார்த்தோம்னா இந்த நாட்களில் வந்து அதாவது ஒரு விசேஷ நாட்கள், அதாவது பண்டிகை அப்படியான நாட்கள் தினங்களை தான் நிறைய மக்கள் வருவினோம். இல்லாட்டிக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நிறைய மக்கள் வருவினோம். இப்படி போ, அப்படி வந்த மாட்டால் இப்படி போ. வாங்க, பட்டத்தை வச்சு ஏற்றி பண்ணிக்கிறாங்க. கழுத்துல வட்டி போடுங்க வேணாவா போட்டோம். நல்லா ரோய் பிளாக் போதா. பொதுவாக பார்த்தோம்னா சிங்கிள்ஸ் ஆக்களும் நினைக்கிறேன் பாருங்க. அதான். பாருங்க, எவ்வளவு மக்கள்லாம் வந்து இந்த மணல்ல இருந்து எல்லாம் கதைச்சு பேசி சந்தோஷமா ஆக்கள் இந்த புது வருடத்தை கழிக்கணும் சந்தோஷமா. கொக்கா பிராண்டா தெரியலையே. இல்ல, இதுல வந்து இந்த டஸ்ட்லாம் வந்து என்னன்னா, இப்ப இந்த கடல்ல இருந்து வந்த கழிவு தான். இல்லாட்டி கிளீனா இருக்கும். இப்போ இதே எப்படி குப்பையா இருக்குன்னா, இந்த கடல்ல இருந்து வந்த அந்த கழிவுல கொண்டு தான் நிறைய ஒதுக்கி நல்லா அப்படியா இருக்கு. இல்லாட்டி செம்மையா இருக்கு. அப்படியா? நல்லா இப்படி நல்லா நீட்டா இருக்கு பார்க்க. சாய்க்குது, சாய்க்குது.
ஒரு பக்கம் வாய்க்குதுண்ணா பட்டம்.
ஆ.
பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளை ஓடு. கிராந்து படம் தானேடா, கிராந்து.
அதனால பிராந்த படம் இருக்குதா? இவ்வளோ மாட்டம் ஏறினீங்க, இது ஒரு வாலாக்குடி காணலையே, வாலாக்குடி படத்தை காணலையே. ஏன்னா? அதான், அதான். ஓ, சூப்பரா. ஆ. பொன் போகுது. தண்ணிக்குள்ள கூட்டி போடுங்க வேணாமா? அதான், அதான். ஆ, ரைட், ஏறி போட்டுதா? ஏறிட்டு. ஓ, ஓ, ஓ. கவனம், கவனம்.
பெரிய ஒரு கொக்கு பட்டம் ஒன்று ஏற்ற போய் நம்ம போல வேற இப்போ தான் கொண்டு இருக்கிற மக்கள். அந்த கொக்கு பட்டம் வந்து நாங்கள் வாரதுக்குள்ள ஏற்றி போட்டின மாதிரி அந்த ஏறி குடிக்கிறதா? ஆமாம், ஏறிடுது. நான் நினைக்கிறாங்க ஏற்றுக்குள்ள எடுக்கலாம்னு பார்த்தால் அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. நல்லா தூரத்தில் நிற்குதா? இதெல்லாம் அந்த அண்ணா ஏற்றி நிற்கிறாங்க. அந்த நல்ல இழுவையா இருக்குமா?
சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்கள்ட யாழ்ப்பாணத்தினுடைய பருத்தித்துறை மெரினா Beach வந்து என்ன மாதிரி வந்து இருக்குமான்னு சொல்லி இந்த புத்தாண்டு நாளை வந்து நாங்கள் ஆடி இருப்போம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து ஒரு சுவாரஸ்யமாக இருந்துச்சு. நிறைய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ணலாம் விளையாடினோம். சின்னாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டை போக மனசு இல்லை, அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடி கொண்டிருக்கிறோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. எங்களுடைய சேனலுக்கு முதல் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மதுரை Sun Thanesh. நன்றி, வணக்கம்.